புதிய தமிழகம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புதிய தமிழகம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே. புதிய தமிழகம் போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மீட்பு ஆர்ப்பாட்டம். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்கன்குடிக்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் இருக்கன்குடிக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கும் நத்தம்பட்டிக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் தவறான உத்தரவை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மாவட்ட ஆட்சியரின் அறிவிப்பை ரத்து செய். தெரியாதா? தெரியாதா? ஆதி முதல் அந்தம் வரை, ஆதி முதல் அந்த வரை கோயிலின் கணக்கு வழக்கு நடப்பது இருக்கன்குடியில், நடப்பது இருக்கன்குடியில் என்ற விவரம் கூட தெரியாதா? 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 மாவட்ட ஆட்சியர் அவர்களே தெரியாதா? இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் இருக்கன்குடிக்கு சொந்தம் என்று இரண்டாயிரத்தி பதினைந்து நீதிமன்ற அறிவிப்பை
நீதிமன்ற அறிவிப்பை
அரசிதழில் வெளியீடு
அரசிதழில் வெளியீடு
வெளியீடு வெளியீடு.
வெளியீடு வெளியீடு.
இரண்டாயிரத்தி பன்னிரண்டு
இரண்டாயிரத்து பன்னிரண்டு
நீதிமன்ற அறிவிப்பை
நீதிமன்ற அறிவிப்பை
அரசிதழில் வெளியீடு.
அரசிதழில் வெளியீடு.
விருதுநகர் மாவட்ட
விருதுநகர் மாவட்ட
ஆட்சியரை இருக்கன்குடி
ஆட்சியரே இருக்கக்கூடிய
கோவிலின் சர்வே எண்ணை
கோவிலின் சர்வே எண்ணை
அளவெடுத்து எல்லை மறுவரை செய்திட
அளவெடுத்து எல்லை மறுவரை செய்திட
உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட
உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட
எட்டு வார கால
எட்டு வார கால
அவகாசம் இன்னும் ஆகலையா?
அவகாசம்
சர்வே எண்ணில் மோசடி செய்தது சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
சர்வே எண்ணில் மோசடி செய்தது சாமர்த்தியமா சட்டவிரோதமா?
தடுத்திடு தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
கோவில் வழிபாட்டு
கோவில் வழிபாட்டு
அந்நியரின் ஆதிக்கத்தை, குண்டர்களின் தலையீட்டை, சாதி ஆதிக்க
அந்நியரின் ஆதிக்கத்தை, குண்டர்களின் தலையீட்டை, சாதி ஆதிக்க
மனோபோக்கரின் அரிய சாதி வெறி தலையீட்டை,
சாதிகளின் தலையீட்டை,
அந்நியரின் தலையீட்டை தலையிட்டு தலையீட்டை தடுத்திடு.
அந்நியரின் தலையீட்டை தலையீட்டை தடுத்திடு.
உறுதி செய் உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
இருக்கன்குடி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வழங்கப்படும்
மக்களுக்கு வழங்கப்படும் வாழ் உரிமை தொடர்ந்திட,
மர உரிமை தொடர்ந்திட, வாழ் உரிமை தொடர்ந்திட
வாழ் உரிமை தொடர்ந்திட
உறுதி செய் உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
பலிக்காது பலிக்காது,
பலிக்காதே, பலிக்காதே,
இனியும் பலிக்காது.
இனியும் பலிக்காதே.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை
இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை வாசல் வழியாக
புறவாசல் வழியாக அபகரிக்க திட்டமிடும்
அபகரிக்க திட்டமிடும்
மோசடி நபர்களின்
மோசடி நபர்களின்
சதி செயல் பலிக்காது
சதி செயல் பலிக்காது
பலிக்காது பலிக்காது,
பலிக்காதே, பலிக்காது,
இனியும் பலிக்காது.
இனியும் பலிக்காது.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோவிலை அபகரிக்க
கோவிலை அபகரிக்க
திட்டமிடும் மோசடி கும்பலின் சதி திட்டம் பலிக்காது.
திட்டமிடும் மோசடி கும்பலின் சதி திட்டம் பலிக்காது.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தேவேந்திர வேளாளர் விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
ஆன்மீக மக்கள் விடமாட்டோம்.
ஆன்மீக மக்கள் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
தேவேந்திர மக்கள் விடமாட்டோம். தமிழக அரசு தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அறநிலையத்துறையே அறநிலையத்துறையே,
அறநிலையத்துறையே, அறநிலையத்துறையே,
அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து,
அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து. கோயிலை சுற்றி அமைக்கப்பட்ட மயானங்களை அப்புறப்படுத்து.
மயானங்களை அப்புறப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே,
அறநிலைத்துறையே, அறநிலைத்துறையே, நீக்கிடு, நீக்கிடு.
நீக்கிடு, நீக்கிடு.
காணிக்கை முடியில்
காணிக்க முடியில்
ஊழல் செய்து கோடிக்கணக்கில்
ஊழல் செய்த கோடிக்கணக்கில்
கொள்ளையடித்த அறங்காவலர்
கொள்ளையடித்த அறங்காவலர்
ராமமூர்த்தி உள்ளிட்டோரை
ராமமூர்த்தி உள்ளிட்டோரை உடனடியாக நீக்கிடு.
உடனடியாக நீக்கிடு. அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அனைத்து அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அறங்காவலர் பொறுப்புகளில்
அறங்காவலர் பொறுப்புகளில்
அனைத்து அனைத்து சமூக நிர்வாகிகளுக்கும்
அனைத்து சமூக நிர்வாகிகளுக்கும் அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
உரிய பங்கை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
அறங்காவலர் பணியிடங்களில்
அறங்காவலர் பணியிடங்களில்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும்
அனைத்து சமூக பிரதிநிதிகளுக்கும் உரிய பங்கை அளித்திடு.
உரிய பங்கை அளித்திடு. நடைமுறையை அமல்படுத்து.
நடைமுறையை அமல்படுத்து.
அரசின் நடைமுறையை, அறங்காவலர் அமைப்பு நடைமுறையை
அரசின் நடைமுறையை, அறங்காவலர் அமைப்பு நடைமுறையை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. பொருந்தாதா, பொருந்தாதா,
பொருந்தாதா, பொருந்தாதா, பொருந்தாதா, பொருந்தாதா.
பொருந்தாதா, பொருந்தாதா. அனைத்து சாதி அர்ச்சகர் தத்துவம்
அனைத்து சாதி அரசியல் தத்துவம்
அறங்காவலருக்கு பொருந்தாதா?
அறங்காவலருக்கு பொருந்தாதா?
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
தேவேந்திர வேளர் ஆர்ப்பாட்டம்.
தேவேந்திர ஆர்ப்பாட்டம்.
சிவப்பு பச்சை கொடியேந்தி புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் உரிமை போராட்டம்.
கோயில் உரிமை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், விடமாட்டோம், விடமாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும். விடமாட்டோம், விடமாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன்
இருக்கன்குடி மாரியம்மன்
கோயில் எல்லையை மாற்றுவதை ஒருபோதும்
கோயில் எல்லையை மாற்றுவதை ஒருபோதும் விடமாட்டோம், விடமாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம், இடம் விட மாட்டோம், விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் எல்லையை மாற்றுவதை விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் எல்லை மாற்றுவதை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விட மாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
தேவேந்திர மக்கள் விட மாட்டோம்.
தேவேந்திர மக்கள் விடமாட்டோம்.
ஆன்மீக பெருமக்கள் விட மாட்டோம்.
ஆன்மீக பெருமக்கள் விடமாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
புதிய தமிழகம் போராட்டம்.
புதிய தமிழகம் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உரிமை மீட்பு போராட்டம்.
இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உரிமை மீட்பு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும். போராட்டம் முடியும் வரை.